பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். My help will come from the Lord who made heaven and earth. திருப்பாடல்கள் அதிகாரம் நூத்தி இருபத்தொன்று வசனம் ரெண்டு. நம்முடைய பாவத்தால் நாம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருளை இழந்து விடுகின்றோம். ஆனால் நம்முடைய மரியன்னையின் பாசமோ நமக்கு கடவுளுடைய கருணையை பெற்றுத் தருகின்றது. அந்த கருணையின் மூலம் நம்முடைய பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கின்றது. மரியன்னையின் பாசம் நமக்கு கடவுள் இயேசு கிறிஸ்துவின் அருளினால் புது வாழ்வை நமக்கு பெற்றுத் தருகின்றது. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். பாவமதால் மனிதன் அருளிழந்தான், அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டார். பாவமதால் மனிதன் அருளிழந்தான், அன்று பாசமதால் அன்னை கருணை கொண்டார். பாரினில் வாடினோர் வாழ்வு கண்டார், பாரினில் வாடினோர் வாழ்வு கண்டார், பாரினில் அவர் புகழ் பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம், அன்னைக்கு கரம் குவிப்போம்.